அனைவருக்கும் திண்டிவன ராஜாவின் வணக்கம். இப்போது நம்ம எந்த தலைப்பை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பத்திரத்தில் சிறிய பிழை ஏற்படும் பொழுது செல்ஃப் டிக்ளரேஷன் கொடுப்பது எப்படி என்ற தலைப்பை பற்றி தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். இப்போ நமது நேயர் மாங்காடு குணசேகரன் வந்து ஒரு பத்திரத்தை வந்து பதிஞ்சதாகவும் அதில் சிறிய பிழை ஏற்பட்டிருக்கு, இதை எப்படி சரி செய்வது அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட கேட்டிருந்தார். அவருக்காகவே இந்த காணொளி, மற்ற நேயர்களுக்காகவும் இந்த காணொளி பதிவிடப்படுகிறது. அதாவது ஒரு பத்திரம் பதிவு செய்த பிறகு அந்த பத்திரத்தில் ஏற்படக்கூடிய இந்த சிறிய பிழைகள், சர்வே எண்கள் 1ன்றதுக்கு 2ன்னு மாறி இருக்கும். இந்த மாதிரி சிறிய பிழைகளுக்கு நாமளே செல்ஃப் டிக்ளரேஷன் வந்து சார்பதிவாளர்கிட்ட வந்து மனு தாக்கல் செய்ய முடியும். இப்போது அதை எப்படி செய்யணும், என்னென்ன தேவை அப்படின்றத இங்கே பதிவிடுறேன். அதாவது முதல்ல நாம் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா, சரியாக இருக்கிற அந்த பத்திரத்தையும் உங்கள் பேருக்கு நீங்கள் பத்திரப்பதிவு செய்யும் பொழுது தவறுதலாக கருதப்படுகிற அந்த ஒரிஜினல் பத்திரத்தையும் உங்களுடைய ஆதார் அடையாள அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை இதை வந்து நீங்கள் எடுத்துக்கணும். எது பிழையாக இருக்குது, எதை திருத்தணும், சிறிய பிழையாக எதை திருத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 100 ரூபாய்க்கு பத்திரம் வாங்கி அதில் சுய உறுதிமொழி நீங்கள் வந்து கொடுத்தா போதும். பிழை திருத்தல் பத்திரம்னாலே எழுதி கொடுத்தவரும் வரணும், எழுதி வாங்கியவரும் வரணும் இல்லையா? ஆனால் இந்த சிறிய சிறிய பிழைகளுக்கு, அதாவது பத்திரப்பதிவு சட்டம் 1908 பிரிவு 51, அதில் வந்து பார்த்திங்கன்னா புத்தகம் 1, புத்தகம் 2, புத்தகம் 3, புத்தகம் 4, புத்தகம் 5 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா? அந்த 4வது புத்தகத்தில் பதிவு செய்கின்ற அந்த காரணங்கள், அந்த பதிவுகளை நாம் வந்து சிறிய பிழைகளாக கருதி நம்மளுடைய சுய உறுதிமொழியை கொடுத்தாலே வந்து அதை வந்து திருத்தம் பண்ணிக்க முடியும். அப்படி தான் சட்டம் சொல்லியிருக்கு. அப்போ இந்த அசல் ஆவணத்தையும் பிழையாக பதிவு செய்யப்பட்ட அந்த அசல் ஆவணத்தையும் யார் செல்ஃப் டிக்ளரேஷன் கொடுக்குறாங்களோ அவங்களுடைய ஆதார் அட்டை, அடுத்தது அந்த வாக்காளர் அடையாள அட்டை, அந்த நபருடைய புகைப்படம் ஒன்று, செல்ஃப் டிக்ளரேஷன் வந்து அப்படியே ஒன் பை ஒன்னாக வந்து எழுதி 100 ரூபா பத்திரத்தில் தட்டச்சு பண்ணி வச்சுக்கணும். இப்போ எல்லாமே வந்து இணையதளம் அப்படின்றதுனால தனியார் நடத்துகின்ற நெட் சென்டரில் போயிட்டு பத்திரப்பதிவுத்துறை அந்த இணையதளத்தில் செல்ஃப் டிக்ளரேஷனை வந்து பதிவு செய்ய போகிறேன்னு சொல்லிவிட்டு நீங்கள் 100 ரூபா பத்திரத்தில் தட்டச்சு செய்த அந்த ஆவணத்தையும் உங்களுடைய அடையாள அட்டைகள் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து 2 சாட்சிகள் வேணும். அதுக்கான அவங்களுடைய அடையாள அட்டையை, ஆதார் அடையாள அட்டையை கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அவங்க அந்த நடைமுறையை செய்து உங்களுக்கு வந்து என்னைக்கு வந்து இதை பதிவு செய்யணுமோ அந்த உரிய நீங்கள் ஏற்கனவே செய்தீங்க இல்லையா, அந்த சார்பதிவாளர் அலுவலகத்தில் என்னைக்கு உங்களுக்கு வந்து இந்த செல்ஃப் டிக்ளரேஷனை பதிவு செய்வதற்கு அனுமதிக்கப்படுகிறதோ அதுக்கான ஒரு டோக்கனும் வழங்கப்பட்டு உங்களுக்கு அனுமதிப்பாங்க. அந்த அனுமதியோடு நீங்கள் பெறுவதற்கு அதற்கான அந்த செல்ஃப் டிக்ளரேஷனை பதிவு செய்வதற்கு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீ அந்த சார்பதிவாளர் அலுவலகத்துக்கு பத்திரப்பதிவுத்துறைக்கு கட்டணம் வந்து 910 ரூபா நீங்கள் வந்து கட்டணும். இப்போ செல்ஃப் டிக்ளரேஷன் கொடுக்கறதுக்கு 1010 ரூபா ஆகும். அந்த தனியார் நெட் சென்டருக்கு இடத்துக்கு ஏற்றாற்போல் 500 ரூபா மிகாமல் வந்து கேட்பாங்க. இது முடிஞ்ச உடனே டோக்கன் கொடுத்த உடனே நீங்கள் அந்த சார்பதிவாளர் அலுவலகத்துக்கு சென்றவுடன் சார்பதிவாளர் அலுவலரிடம் அந்த செல்ஃப் டிக்ளரேஷனுக்கான பதிவு செய்வதற்கான அந்த பத்திரத்தை வந்து நீங்கள் வந்து கொடுக்கணும். கொடுக்கும்போது தவறாக இருக்கிற அந்த அசல் ஆவணத்தையும் ஏற்கனவே சரியாக இருக்கிற அந்த அசல் ஆவணத்தையும் மனுதாரருடைய ஆதார் அடையாள அட்டையும் வாக்காளர் அடையாள அட்டையும் அந்த இடத்தினுடைய பட்டா வரைபடம் இதையும் நீங்கள் வந்து கொடுத்த போது அவங்க சரி பார்ப்பாங்க. சரி பார்த்துட்டு உங்களை வந்து ஒரு கேமரா முன்னாடி உட்கார வைத்து செல்ஃப் டிக்ளரேஷன் கொடுக்கறவுடைய புகைப்படத்தை வந்து முதல்ல எடுப்பாங்க. எடுத்த பிறகு உங்களுடைய கைரேகையையும் அவங்க வந்து எடுப்பாங்க. இந்த கைரேகையும் புகைப்படமும் பிரிண்ட் அவுட் எடுத்து அதில் உங்கள்கிட்ட கையெழுத்து வாங்குவாங்க. வாங்கிய பிறகு சாட்சிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க அவங்களுடைய ஆதார் அடையாள அட்டை கீழேயும் 2 சாட்சிகள் வந்து அவங்கவுங்க ஆதார் அடையாள அட்டையில் கையெழுத்து செய்யணும். இந்த ப்ராசஸ் முடிஞ்ச உடனே உங்களுக்கு ஒரு ஒப்புகை வந்து கொடுத்துருவாங்க. கொடுத்த பிறகு பதிஞ்ச பிறகு அன்னைக்கே அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ உங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, புக்கு 4 சொன்னேன் இல்லைங்களா, அதாவது பல்வகை பதிவுகளின் பதிவேடு, அந்த பதிவேட்டில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அதை பதிஞ்சிருவாங்க. அதை பதிஞ்சு அதிலையும் செல்ஃப் டிக்ளரேஷன் கொடுத்தவர்கிட்ட கையெழுத்து வாங்குவாங்க. வாங்கின பிறகு அந்த பத்திரத்தை, செல்ஃப் டிக்ளரேஷன் கொடுத்த பத்திரத்தை அசல் ஆவணங்களை நடைமுறை முடிந்த பிறகு திரும்பவும் மனுதாரரே வாங்கும் பொழுதும் அதே கைவிரல் ரேகையினுடைய முத்திரையை அவங்க வந்து பதிஞ்சு ரிலீஸ் பண்ணிடுவாங்க, கொடுத்துருவாங்க, நம்மக்கிட்ட திருப்பி கொடுத்துருவாங்க. அப்படி கொடுக்கும்போது கைரேகையை நம்மளுடைய கைரேகை வைத்த பிறகு தான் அது ரிலீஸ் செய்யப்படும். இப்படி தான் நேயர்களே, ஒரு பத்திரப்பதிவு நடந்த பிறகு அதில் ஏற்படுகின்ற சிறிய பிழைகளை செல்ஃப் டிக்ளரேஷன் மூலமாகவே எழுதி கொடுத்தவர் வர தேவையில்லை. எழுதி வாங்குபவர் மட்டுமே 2 சாட்சிகளோடு சென்று இணையதளத்தின் மூலமாக 100 ரூபா பத்திரத்துக்கு 910 ரூபா கட்டணம் செலுத்தி இந்த செல்ஃப் டிக்ளரேஷனை வந்து நம்ம வந்து செய்து சிறிய பிழைகளை திருத்திக்க முடியும் என்பது தான் இங்கே சட்டப்படியான தகவல் நேயர்களே. இப்போ மாங்காடு குணசேகரன் அவர்கள் இந்த பதிவை பார்க்கும் பொழுது இதை பயன்படுத்தி உங்களுக்கு ஏற்பட்ட அந்த சிறிய பிழை பிரச்சனையை நீங்களே தீர்த்து கொள்ள முடியும். அப்படியும் உங்களுக்கு ஏதாவது இந்த காணொளியில் குணசேகருக்கு மட்டுமல்ல நம்ம நேயர்களுக்கு ஏற்படுகின்ற சந்தேகங்களை திரையில் காணும் அலைபேசிக்கு தொடர்பு கொள்ளுங்கள். என்னால் முடிந்த உதவியை கண்டிப்பாக நான் உங்களுக்கு செய்து தருகிறேன். மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி.